Hi guys, நம்ம இந்த லெசனில் ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டுடைய லாட்ஸ்னா அப்படின்னா என்னன்றதை பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம இந்தியன் சிஸ்டமில், இந்தியன் மார்க்கெட் சிஸ்டமில் இதெல்லாம் எப்படி ஒர்க் ஆகுதுன்றது செக் பண்ணலாம். நம்ம இந்தியன் மார்க்கெட்டில் குவான்டிட்டி பேஸில் தான் நம்ம பை பண்ணுவோம். உதாரணத்துக்கு ஒரு ஷேரை 1000 ரூபாய்க்கு பை பண்ணுறோம், ஒரு 10 குவான்டிட்டி ஆஃப் the ஷேரை. ஸோ உங்களுக்கு கேபிட்டல் பார்த்தீங்கன்னா 10,000 ருபீஸ் உங்களுடைய கேபிட்டல். இதே ஷேர் வந்து 1100க்கு மூவ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் செல் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு 11,000 கிடைக்கும். இந்த ரெண்டுத்துக்கும் டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ருபீஸ் ப்ராஃபிட். நீங்கள் ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா உங்களால் இந்த மாதிரி குவான்டிட்டி பேஸில் உங்களால் பை அண்ட் செல் வந்து பண்ண முடியாது. ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டில் பொறுத்த வரைக்கும் உங்களால் லாட் பேஸில் தான் உங்களால் பை பண்ணி அண்ட் செல் பண்ண முடியும். இதில் Standard லாட்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு லாட்ன்றது $1,00,000. தென் மினி லாட்ன்றது 0.1 லாட், 0.1 லாட்ன்றது $10,000. தென் மைக்ரோ லாட்ன்றது 0.01 லாட், இது வந்து $1,000. ஸோ இதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் யூரோ யூஎஸ்டியில் எக்ஸ்சேஞ்ச் ரேட் பார்த்தீங்கன்னா 1.4530ல் நீங்கள் ஒரு மைக்ரோ லாட்ன்றது 0.01 1000 யூனிட் கொடுத்து பை பண்ணுறீங்கன்னா அது 1.4550 லக், அதாவது 20 பிப்ஸ் உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் வந்து கேப்சர் பண்ணியிருக்கீங்க. ஸோ ஒரு பிப்புக்கு உங்களுக்கு 6 சென்ட் ப்ராஃபிட். 6 சென்ட்டுன்றது நம்ம பைசா மாதிரி, நம்ம ஒரு ரூபாய்க்கு 10 பைசா அந்த மாதிரி பைசா கணக்கெலாம் நம்ம சொல்கிற மாதிரி டாலரில் சென்ட்டுன்றது பைசா மாதிரி. ஒரு பிப்புக்கு உங்களுக்கு 6 சென்ட்டு ப்ராஃபிட். ஸோ நீங்கள் 20 பிப்ஸ்னு வந்து நீங்கள் கேப்சர் பண்ணியிருக்கீங்க. ஸோ 20 பிப்ஸ் ப்ராஃபிட்னா உங்களுக்கு மைக்ரோ லாட்டை எடுத்து 20 பிப்ஸ் நீங்கள் கேப்சர் பண்ணியிருந்தீங்களா உங்களுக்கு $1.20 20 சென்ட்டு ப்ராஃபிட். இதுவே நீங்கள் Standard lotto, mini lotto or micro lot, then இந்த மூணு லாட்லையும் உங்களுக்கு ஒரு 50 pips profit or 50 pips லாஸ்னா உங்களுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் அண்ட் லாஸ் வந்து அஃபெக்ட் ஆகுன்றதை பார்க்கலாம். இப்போது 50 பிப்ஸ் நீங்கள் கெயின் பண்ணியிருக்கீங்க, அதாவது மைக்ரோ லாட் எடுத்திருக்கீங்க, 0.01 லாட் கொடுத்து நீங்கள் பை பண்ணி 50 பிப்ஸ் நீங்கள் வந்து ப்ராஃபிட் பார்த்துருக்கீங்கன்னா உங்களுக்கு $5ன்றது ப்ராஃபிட். இதுவே 50 பிப்ஸ் நீங்கள் லூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு $5ன்றது லாஸ். இதுவே நீங்கள் வந்துட்டு 0.1 லாட் நீங்கள் பை பண்ணியிருக்கீங்க, அதாவது மினி லாட்டில் பை பண்ணியிருந்தீங்கன்னா 50 பிப்ஸ் நீங்கள் ப்ராஃபிட் பண்ணியிருக்கீங்கன்னா $50 உங்களுக்கு ப்ராஃபிட். இதுவே 50 பிப்ஸ் நீங்கள் லூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா $50 உங்களுக்கு லாஸ். இதுவே Standard Lot, ஒரு லாட் நீங்கள் பை பண்ணி 50 பிப்ஸ் நீங்கள் வந்து கெயின் பண்ணியிருக்கீங்க, ப்ராஃபிட் பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுக்கு $500 ப்ராஃபிட். இதுவே 50 பிப்ஸ் நீங்கள் லூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா $500 லாஸ். ஸோ இது இந்த இடத்துல உங்களுக்கு தெரியும் நீங்கள் எவ்வளோ லாட் எடுத்தால் உங்களுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் அண்ட் லாஸ் உங்களுக்கு அஃபெக்ட் ஆகுன்றது.
தென் இந்த ஸ்டாண்டர்ட் லாட்டில் பார்த்தீங்கன்னா 1 பிப்புக்கு உங்களுக்கு $10 வரைக்கும் உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். இதே நெகட்டிவ்ல போச்சுன்னா $10 லாஸ். ஸோ இதே மாதிரி தான் மினி லாட்லேயும் $1, தென் மைக்ரோ லாட்டில் $0.1. உங்களுக்கு கடைசியாக ஒரு கேள்வி வரும், இந்த லாட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா $1 லட்சம், $10 லட்சம், தென் $1000 இருக்குது. ஸோ இந்த மாதிரி நான் லாட்ஸ் எடுக்கணும்னா இவ்வளோ கேபிட்டல் என்னோட அக்கௌண்ட்டில் இருக்கணுமா? அப்படி இருந்தால் தான் என்னால் ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ண முடியுமானா கண்டிப்பாக இல்லைங்க. நம்ம ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டில் லிவரேஜை யூஸ் பண்ணி கம்மியான கேபிட்டல் வச்சு நம்மளால் ட்ரேட் பண்ண முடியும். ஸோ இந்த லிவரேஜ்ன்ற கான்செப்டை நம்ம நெக்ஸ்ட் லெசனில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகே கைஸ், இதுதான் ஓவரால் லாட்ஸை பற்றி வீடியோ. உங்களுக்கு நெக்ஸ்ட் லெசனில் லிவரேஜ் பற்றி நான் சொல்கிறேன். ஃபாரெக்ஸில் அல்காரிதமாக ட்ரேடிங் பண்ணக்கூடிய பாட் வித் கோர்ஸ் உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணி பாருங்கள். Thank you guys.